வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபதாவது லெசன். இருபதாவது லெசனாக என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து பாலிட்டியில் உள்ள உள்ளாட்சி அரசாங்கம், அதிலிருந்து ஒரு நாற்பது கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் வாரம் ஒரு முறை தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு நடக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். உள்ளாட்சி அமைப்பு யாருடைய காலத்தில் உச்சநிலையை அடைந்தது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருடைய காலத்தில்னா ஆப்ஷன் பி தஞ்சை சோழ பேரரசு காலத்தில் தான். அதாவது பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் யாருடைய தீர்மானத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருடைய தீர்மானத்தின் அடிப்படையில்னா ஆப்ஷன் டி ரிப்பன் பிரபு அவர்கள் தான். எந்த ஆண்டுனா எயிட்டீன் எயிட்டி டூ. அதே மாதிரி ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்திய சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாகாணங்களில் தன்னாட்சி அறிமுகப்படுத்தின சட்டம் எதுனா ஆப்ஷன் பி இந்திய அரசு சட்டம் தான். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இது தன்னாட்சியை அறிமுகப்படுத்தினது. நடைமுறைக்கு வந்தது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியர்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தி சுதந்திர சுவையை காட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா இதுவும் ரிப்பன் பிரபு தான், ஆப்ஷன் ஏ. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆப்ஷன் ஏ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மதராஸ் மாகாண அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் இந்திய தொழிற்சாலை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் வட்டார பத்திரிகை சட்டம்.
அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன? எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்னன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான். இந்த சட்ட திருத்தம் தான் கிராமப்புற அமைப்புகளாக இருக்கிற பஞ்சாயத்து ராஜுக்கும் நகர்ப்புற அமைப்புகளாக இருக்கிற நகராட்சிகளுக்கும் அங்கீகாரம் கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பையும் கட்டாயப்படுத்தியிருக்கும். ஏழு பாருங்க, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில் பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எவ்வளவுனா ஆப்ஷன் சி மூன்றில் ஒரு பங்கு. பெண்களுக்கு முதல் முதல்ல ஐம்பது சதவீதம், அதாவது பாதிக்கு பாதி இடஒதுக்கீடு வழங்கி சிறப்பு வாய்ந்தது எதுனா பீகார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில். ஆனால் இது தமிழ்நாட்டில் எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க, உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா நகராட்சி, ஊராட்சி. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சி மற்றும் டி. அடுத்து ஒன்பது பாருங்க, இந்தியாவில் ஆட்சி கலைக்கப்பட்டால் எத்தனை மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்? அதாவது ஆட்சி கலைக்கப்பட்டால் எத்தனை மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தணும்னா ஆப்ஷன் பி ஆறு மாதத்திற்குள். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, தேசிய நீட்டிப்பு சேவை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தேசிய நீட்டிப்பு சேவை எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அடுத்து பதினொன்று பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஒன்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது சரி. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை பரிந்துரைத்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவும் சரி. கிராம அளவில் கிராம ஊராட்சிகள், வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, அடுத்து மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத். இது மூணுமே நமக்கு சரிதான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி எல்லாமே நமக்கு சரிதான். இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அக்டோபர் ரெண்டு, அதாவது காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு ராஜஸ்தான் மாநிலம் நாகூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதை யார் தொடங்கி வச்சிருப்பார்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டில். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, இரண்டடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இரண்டடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்னா ஆப்ஷன் பி அசோக் மேத்தா. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, அசோக் மேத்தா குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அசோக் மேத்தா குழு எப்போ உருவாக்கப்பட்டிருக்கணும்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தெட்டு.
அடுத்து பதினாலு பாருங்க, வேரற்ற புற்கள் அப்படிங்கிற நூல் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வேரற்ற புற்கள் அப்படிங்கிற நூலை எழுதினவர் யாருன்னா option C G V K Rao அவர்கள். அடுத்து பதினைந்து, ஜிவி கே ராவ் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தான். அடுத்து பாருங்க, எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தத்திற்கு அடிகோலியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா option D L M Singhvi அவர்கள் தான். அடுத்து பதினேழு பாருங்க, எல்எம் சிங்வி குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் எல்எம் சிங்வி குழு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து பதினெட்டு, உத்திரமேரூர் கல்வெட்டு காணப்படும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எங்கன்னா ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம். அடுத்து பத்தொன்பது, தமிழ்நாடு பஞ்சாயத் ராஜ் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? தமிழ்நாடு பஞ்சாயத் ராஜ் சட்டம் எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள், நாம் அடிக்கடி பார்த்த கொஸ்டின் தான். சோழர் காலத்தில் கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க எந்த தேர்தல் முறை பயன்படுத்தினர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ குடவோலை முறை. இருபத்தி ஒன்று பாருங்க, பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் மூலம் விதிக்கப்படும் வரிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் மூலம் விதிக்கப்படும் வரிகளில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் பி நாலு மட்டும்தான் பொருந்தாது. கால்நடை வளர்ப்பு வரி, திருமண வரி இது மட்டும்தான் பொருந்தாது. மற்றதெல்லாம் பாருங்கள், சொத்து வரி, தொழில் வரி, வீட்டு வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நிலவரி, கடைகள் மீது விதிக்கப்படும் வரிகள். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க, மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது எப்போது? மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் எப்போது இயற்றப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அடுத்து இருபத்தி மூணு பாருங்க, டேஷ் கிராம சபை உறுப்பினர்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. யார் கிராம சபை உறுப்பினர்கள்னா ஆப்ஷன் பி ஊராட்சி எல்லைக்குட்பட்ட கிராம மக்கள். அடுத்து இருபத்தி நாலு பாருங்க, சோழர் கால உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சோழர் காலத்தில் நடந்த உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எதுனா ஆப்ஷன் டி உத்திரமேரூர் கல்வெட்டு. அடுத்து இருபத்தி ஐந்து பாருங்க, பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து உருவாக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து உருவாக்கப்படுவது எதுனா ஆப்ஷன் டி ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறை எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களெல்லாம் நேரடி தேர்தல் மூலம்தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஊராட்சி ஒன்றிய உறுப்பினராக இருப்பவர் யாருன்னா கவுன்சிலர்.
அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க, ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரம் பெற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா மாவட்ட ஆட்சியர், திட்ட அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், மேற்கண்ட அனைவரும். ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க, ஐம்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் அமைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ மாவட்ட ஊராட்சி. இந்த மாவட்ட ஊராட்சி தலைவரோட பதவிக்காலம் எத்தனை ஆண்டுனா ஐந்து ஆண்டு. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க, இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி மகாத்மா காந்தி அவர்கள் தான். அடுத்து பாருங்க, பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ மாவட்ட ஊராட்சி தான். அதே மாதிரி இந்த நகராட்சி பாருங்க, ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை இருந்தால் அது நகராட்சி. அதே மாதிரி பல லட்சம் மக்கள் தொகை கொண்டது மாநகராட்சி. அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்க, நகராட்சியினை நிர்வாகம் செய்ய அரசால் நியமிக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நகராட்சியை நிர்வாகம் செய்ய அரசால் நியமிக்கப்படுபவர் யார்னா ஆப்ஷன் ஏ நகராட்சி ஆணையர். அடுத்து முப்பத்தி ரெண்டு, மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் யார்னா ஆப்ஷன் சி மேயர் அவர்கள் தான். இந்த மேயர் தான் மாநகராட்சியின் தலைவராக இருப்பாங்க. முப்பத்தி மூணு பாருங்க, மாநகராட்சியின் நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி. அடுத்து முப்பத்தி நாலு, சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு எந்த ஆங்கிலேயரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு உள்ளாட்சி அமைப்பின் தந்தையான ரிப்பன் பிரபுவோட பெயரை தான் சூட்டியிருக்கிறாங்க. Option C. அடுத்து முப்பத்தி ஐந்து பாருங்க, முதன் முதலில் குழாய் வழியாக குடிநீர் விநியோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாரால்னா ஆப்ஷன் பி தந்தை பெரியார் அவர்களால். அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க, ஈரோடு நகரசபை தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்துவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்துறது எதுனா ஆப்ஷன் பி மாநில தேர்தல் ஆணையம்.
அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். நகர்ப்புற உள்ளாட்சிகள் என்பது எதெது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி என்பது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க. கிராம சபை கூட்டங்கள் தற்போது வருடத்திற்கு எத்தனை முறை கூடுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது முன்னாடி நான்கு முறையாக இருந்தது, இப்போ தற்போது ஆறு முறை. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, இந்த நாலு நாட்களில் தான் முன்னாடிலாம் நடந்தது. இதோட சேர்த்து இப்போ நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினத்தை அன்னைக்கும், மார்ச் இருபத்தி ரெண்டு தண்ணீர் தினத்தன்னைக்கும் நடக்குது. கிராம சபை கூட்டங்கள் வருடத்திற்கு எத்தனை முறை நடக்குது அப்படின்னு கேட்டால் ஆறு முறை. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். உங்களுக்கான கேள்வி, கிராம பஞ்சாயத்துகளை அமைப்பது மற்றும் செயல்பாடுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சரை நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து பாடம் இருபத்தி ஒன்றில் சந்திப்போம்.